நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தலைவாசல் பகுதியில் உள்ள கொங்கு மஹாலில் இம்மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்களும் வேளாண் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். அனுமதி இலவசம். முக்கியமாக சேலம், ஆத்தூர், தலைவாசல் சுற்றுவட்ட விவசாயிகள் மற்றும் வேறு மாவட்ட விவசாயிகள் அனைவரும் கலந்து கொண்டு இயற்கை விவசாயத்தை பற்றியும் குறைந்த முதலீட்டில் விவசாயம் செய்து அதிக லாபம் பெறும் வழிவகைகளையும் விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் மற்றும் தேவையான உபகரணங்கள், விவசாயிகளின் குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் கலந்துரையாடி விவசாயிகள் கேட்கும் கேள்விகளுக்கு தீர்வு சொல்லும் அறிஞர்கள் கலந்து கொள்ளும் கண்காட்சியில் விவசாயிகளின் நலன் கருதி திண்டுக்கல் வேளாண் பொறியாளர் பிரிட்டோராஜ் விவசாயிகள் அனைவரையும் வருக வருக என அழைக்கிறார். வாகனங்களின் கண்ணாடி முகப்பில் ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் ஒட்டாத வாகனங்களுக்கு இரு மடங்கு கட்டணம் விதிக்கப்படும் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் தொடர்பாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வழிகாட்டு நெறிமுறைகளை நேற்று வெளியிட்டுள்ளது. இந்திய திருநாட்டின் தலைநகர் டில்லி உச்சநீதிமன்றத்தில் பதவியேற்பில் தமிழ் மீதும் மொழி மீதும் பற்றுக்கொண்ட தமிழறிஞர் மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்பின் போது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சங்கப்புலவர் பாடிய சங்கத்தமிழ் பாடலை சொல்லி விளக்கம் தந்து நாமார்க்கும் குடியெல்லோம் நமனை அஞ்சோம் என்ற வரிகளுக்கு ஏற்ப பித்தாப்பிறை சூடி அருளாள என ஈஸ்வரனையும் நண்பனாக்கிய தமிழ் கிழவன் பாட்டை கூறி அனைத்தையும் நீ இழந்துவிட்டாலும் உன்னை நீ இழந்து விடாதே என்று பாடிய பட்டினத்தார் பாடலுக்கு ஏற்ப பதவியேற்பு நிகழ்வில் தமிழில் ஏற்புரை தந்து உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற நீதிபதி திரு மகாதேவன் அவர்களுடைய பணி சிறக்க கோவை தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டுப்பற்றாளன் மாத இதழின் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உரிதாக்குகிறோம். கோவை டவுன்ஹால் பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்தில் உதவி நீர்வளத்துறை பாசன உபகோட்டம் பொறியாளர் அம்சராஜ் அவர்கள் மற்றும் செயற்பொறியாளர் அவர்கள் தலைமையில் இன்று காலை பதினோரு மணிக்கு நுகர்வோர் அமைப்புகளின் கோரிக்கைகள் மற்றும் கருத்துக்கள் தொடர்பான நீர்வளத்துறை சார்பாக காலாண்டு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரசு பதிவு பெற்ற கோவை நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். அதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ், மாநில துணைத் தலைவர் குருசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பேரூர் நொய்யலாற்றில் வரும் மழை நீரில் கழிவுகளும் சேர்ந்து வருவதால் உபயோகப்படுத்த உகந்ததாக இல்லை. பேரூர் படித்துறைக்கு மேற்கு ஆற்றில் ஒரு சிறிய தடுப்பணை இருந்தால் அந்த கழிவுகள் தடுப்பணையில் தங்கிவிடும். தடுப்பணை மேல் வழிந்து வரும் நீரை மக்கள் உபயோகப்படுத்த வாய்ப்புள்ளது எனவும், மேலும் பல நீர் வழித்தடங்களை பற்றியும் பல்வேறு கருத்துக்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது.
நாளை மதியம் பனிரெண்டு மணிக்குள் நீட் தேர்வின் முடிவுகள் வெளியாகிறது. நீட் தேர்வின் முடிவுகளை நகரம் வாரியாக, தேர்வு மையம் வாரியாக மாணவர்களின் பெயர்கள் இன்றி சனிக்கிழமை நாளை மதியம் பனிரெண்டு மணிக்குள் வெளியிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்க்கும் எண்ணமே கிடையாது என்பதை கட்சியினரிடம் பொதுச் செயலாளர் பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த விதிமுறைகளில் திருத்தம் செய்யும் சட்ட மசோதா உட்பட சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட ஐந்து மசோதாக்களுக்கு கவர்னர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். நத்தம் அருகே கள்ளத்தனமாக மதுபானம் விற்றவர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் தங்கமுனியசாமி தலைமையிலான போலீசார் பட்டிக்குளம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அப்பகுதியில் அரசு அனுமதியின்றி கள்ளத்தனமாக மதுபானம் விற்பனை செய்த பட்டிக்குளத்தை சேர்ந்த மாணிக்கம் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து இருபத்தி ஐந்து மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையிலான விரைவு ரயில் சேவை இன்று காலை தொடங்கப்பட்டது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இதனை தொடங்கி வைத்தார். இந்த ரயிலானது மேட்டுப்பாளையத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு வாரம் இருமுறை விரைவு ரயில் இயக்கம் மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு வெள்ளி ஞாயிறு கிழமைகளில் இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். மறுமார்க்கம் தூத்துக்குடியிலிருந்து வியாழன் சனிக்கிழமை இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்படும்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.